ஹாய், இந்த வீடியோவில் திருவந்திபுரம் கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி எங்கள் பாப்பாவுக்கு மொட்டை போட தான் வந்திருந்தோம். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு நான் சொல்கிறேன். கோயில் முதல்ல போகும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய கடை இருக்கும். இங்கே எப்போவுமே கடை இருக்கும். இங்கே வந்து ரெண்டு பெருமாள், கீழே ஒரு பெருமாள் இருப்பாங்க, மேலே ஒரு பெருமாள் இருப்பாங்க. நம்ம பாப்பாவுக்கு மொட்டை போடணுன்றதால ஃபஸ்ட்டு மொட்டை போட கிளம்பிட்டோம். மொட்டை போட போகிறோன்னு தெரியாமலே மேடம் சிரிச்சுட்டு ஜாலியாக வந்தாங்க. ஒரு வழியாக எப்படியோ மொட்டை போட்டாச்சு. எப்பவுமே பசங்க மொட்டை போட கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, அழுவாங்க. என் பொண்ணு அதை தான் பண்ணா. ஆனால் இப்போ கொஞ்சம் மெச்சூராக இருக்கவே சொல்கிறத கேட்டால் மொட்டை போடுறவரே ஆச்சரியப்பட்டார், என்ன இவ்வளோ சைலண்ட்டாக இருக்காங்களேன்னு. ஒரு வழியாக மொட்டை போட்டாச்சு. மொட்டை போட்டு மொட்டை போட்டவருக்கும் ஒரு பாய் சொல்லியாச்சு. இந்த கோயில் பக்கத்துலே ஆறு இருக்கும். ரொம்ப வெயில் என்னவே ஆறில் தண்ணி கம்மியாக இருக்குது. இல்லைன்னா நல்லாவே தண்ணி நிறைய இருக்கும். இங்கே மொட்டை போட்டுட்டோன்னா பக்கத்தில் குளிக்கிறதுக்கு இட வசதி இருக்குது. எங்கேயும் போய் நம்ம தேடலாம் வேணாம், இங்கேயே அழகாக குளிச்சிடலாம். ஒரு வழியாக பாப்பா குளிப்பாட்டி சந்தனமும் போட்டு கோயில் உள்ளே போக போகிறோம். பயங்கர வெயில். ஆனால் முதல்ல உள்ளே இருக்க பெருமாள் கோயில் தான் கும்பிட போகிறோம். இங்கே கீழே இருக்க பெருமாள் நின்னுண்டு காட்சி அளிப்பார். பொதுவாக இந்த கோயில் எப்போவுமே கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த கோயில் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, படிக்கணும், பசங்க படிக்கணும்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வருவாங்க. அவங்க யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து படைப்பாங்க. அப்புறம் என்னென்னா இங்கே திருமணம் நடந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு சுபமுகூர்த்தனாலும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஒன்று ரெண்டு இல்லைங்க, நிறைய திருமணங்கள் நடக்கும். நீங்களும் உங்கள் பிள்ளைங்க படிக்கணும்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு வாங்க. படிப்பில் கொஞ்சம் மந்தமாக இருக்காங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு ஒன் டைம் கூப்பிட்டு வந்து பாருங்கள், கண்டிப்பாக முன்னேற்றம் தெரியும். மேலேருந்து படிக்கட்டுலேருந்து கீழே இறங்கின உடனே ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீம் தான் சாப்பிட தோணுது. அதனால் சில்லுன்னு ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீம் தான் சாப்பிட்டோம். திருமணங்களும் கண்டிப்பாக நடைபெறுங்க. இந்த கோயிலுக்கு திருமணம், கல்வி இதெல்லாம் வேணும்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. பாப்பாவே அவங்க கேப்பை வந்து அவங்களே பார்த்து எடுத்துக்கிட்டாங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக. மேலே இருக்க பெருமாள் ஹயர்கீரிவர், ஹயர்கீரிவர் உருவத்தில் காட்சி தருவார். கண்டிப்பாக பசங்களை கூப்பிட்டுட்டு வாங்க. Thank you for வாட்சிங்.